வணக்கம் அன்பு நண்பர்களே, Thoothukudi Sri Karuppasamy real estate. இப்போ நம்ம ஒரு அருமையான ஒரு ஆறு ஏக்கர் தோட்டம் தான் பார்க்க போகிறோம். தோட்டம் பார்த்திங்கன்னா ஓட்டப்பிடாரத்தில் இருக்குது. இது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ்புக் பேஜை புதுசாக பார்க்கணுன்னா சரி, ஃபாலோ பண்ணாமல் பார்த்துக்கிட்டு நண்பர்களும் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதே மாதிரி யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டு நண்பர்களும் நம்ம சேனலை புதுசாக பார்க்கணும்னாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் யாருக்காவது தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த தோட்டத்தோட டீட்டெயில் மொத்தமாக சொல்கிறேன். இந்த தோட்டம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஓட்டப்பிடாரத்தில் இருக்குது. மொத்தம் ஆறு ஏக்கரு. ஆறு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா நூறு தென்னை, எண்பது மாமரம், கொய்யா இருபது, சப்போட்டா முப்பது இப்படின்னு நிறைய காய்க்கிற மரங்கள் அதிகமாக உள்ள தோட்டம் தான் இந்த தோட்டம். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு காய்ச்ச காய்ச்சல், அதாவது விளைச்சலில் தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு செட்டு ஒன்று வச்சுருக்காங்க. வீடு தங்குறதுக்கு ஒன்று, ஒரு வீடு ஒன்று இருக்குது. உங்களுக்கு ஃப்ரீ கரண்ட்டு அண்டு கிணறு இருக்குது. எல்லாத்துக்கும் சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. பாருங்கள், கிணறு, மோட்டர் ரூமு அண்ட் கிணறு, ஃப்ரீ கரண்ட் இது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா காய்க்கிற மரங்களாக இருக்குது. அதாவது கொஞ்சம் மெயின்டெனன்ஸ், அதாவது ரொம்ப க்ளீனாக இல்லாமல் முழுக்களாக இருக்குங்க, அந்த புல்லுகளாக இருக்குது. அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம்னா வைங்களேன், தோட்டம் சரியான பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அவங்களால மெயின்டைன் பண்ண முடியலங்கிறனால கொடுக்குறாங்க. பாருங்கள், இந்த புற்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம்னா இடத்தோட இதே வேறு மாதிரி இருக்கும். எல்லாமே நல்லா காய்க்கிற மரங்களாக தான் இருக்குது. அதே மாதிரி அந்த ஏரியா பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே நல்லா இருக்குது. காய்களும் பார்த்திங்கன்னா நல்லா பெரும் பெரும் காய்களாக தான் இருக்குது. கொய்யா மரம், அப்புறம் இதெல்லாம் கொய்யா, நெல்லி மரம், மாமரம் இப்படின்னு பல வகையான மரங்கள் உள்ள தோட்டம் தான். சில பேர் நம்ம தோட்டம் பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. இது வந்து நம்ம அப்படியே மெயின்டெனன்ஸ் மட்டும் பண்ணணும். இதை பாருங்கள், எல்லாம் காய்ச்சி காய பாருங்கள். கொய்யாலாம் நல்லா பெரிய பெரிய காயாக இருக்குங்க. நல்லா பெரிய பெரிய காயாக இருக்குது.
தோட்டம் பார்த்திங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது. ஆனால் என்ன, அந்த புற்களை வந்து நம்ம வந்து செதுக்கி கீறி போட்டுருந்தோம்னா நல்லா அருமையாக இருக்கும். ஒவ்வொரு மரங்களுக்கும் நிறைய புற்களாக கிடக்கு, அவங்களால பார்க்க முடியல. வேலைக்கு ஆள் கிடைக்காதனால காரணமாக இல்லை தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா புற்கள் இல்லைன்னு வைங்களேன், நல்லா தோட்டத்தை பார்த்தா அவ்வளோ அருமையாக இருக்கும். நிறைய மரங்கள் இருக்குது. இது நாவல் மரம், தென்னை மரம், கொய்யா பார்த்தீங்கன்னா சீனி கொய்யா, அப்புறம் அந்த கலரில் கொய்யா இருக்கும் பாருங்க. இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இல்லைன்னா இந்த தோட்டம் மேலே ஆசைப்படுறவங்களுக்கு இது அருமையான தோட்டம். நம்ம உருவாக்க வேண்டாம். நம்ம இன்னும் வந்து உங்களுக்கு கன்று வைக்கணும்னாலுமே நிறைய இடம் இருக்கு, இடங்கள் இருக்குது. நம்ம ஏற்கனவே கண்ணை வந்து அவங்களால பராமரிக்க முடியல. பாருங்க, நெல்லிக்காய் மீன் மாம்பழம்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஹிமாலயா மாம்பழம், சப்போட்டா மாம்பழம்லாம் நிறைய இருக்குது. பாருங்க, எல்லாம் இந்த முட்கள் மட்டும், அந்த புல் மட்டும் இல்லைன்னு வைங்களேன், பார்க்க உங்களுக்கு அப்படியே அழகாக இருக்கும். தோட்டத்தை பார்த்தாலே அழகாக இருக்கும். மாம்பழம் இது மாம்பழம் நல்லா பூ போட்டிருக்கு. காயும் ஒரு சில மரங்களில் காய் நல்லா விழுந்திருக்கு. சப்போட்டாலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய காயாக இருக்குது. நல்ல இட வசதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் நிறைய கன்றுங்களை வைக்கலாம். எல்லாமே சொட்டு நீர் பாசனம் தான் போட்டிருக்காங்க. போட்டு விட்டால் போதும், அது பாட்டுக்கு உங்களுக்கு தண்ணி பாய்க்கணும்னு அவசியமே இல்லை. இது வந்து இந்த கொய்யா கலர் கொய்யா வருமா, அந்த கொய்யா பாருங்க பாருங்க.
கொய்யா மரமும் ஒரு இருபது மரம் கிட்ட இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் தோட்டத்தை உங்களுக்கு ஃபுல்லாகவே காட்டிடுறேன். என்னென்ன மரங்கள் இருக்குது நம்ம அப்படியே போகும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்துக்கலாம். சப்போட்டாலையும் உருண்டை சப்போட்டா, ராக்கெட் சப்போட்டான்ற வகையில் இருக்காது. காய் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய காயாக இருக்கும். ஏக்கர் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறாரு. நேரில் வாங்க பேசிக்கலாம். ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி லட்ச ரூபா. இந்த மாதிரி புல்லுகள் இருக்க போய் தான் ஒன்றும் இதாக தெரியலை. புல்லுக்கெல்லாம் நல்லா க்ளீன் பண்ண. மாங்காய் பாருங்கள், எவ்வளோ பெரிய மாங்காய் பாருங்கள், சரியான சைஸ். இமாலய மாம்பழம், இமாம் மாம்பழம், இமாலய மாம்பழம் சொல்லுவாங்க. அந்த மாம்பழம் நல்ல பெரிய சைஸு. காயெல்லாம் சரியான நல்லா இருக்கு. காய் சாப்பிட்டு பார்த்தா நல்லா ருசியாக இருந்துச்சு. இது வரைக்குங்க நம்மளுக்கு வந்து கம்பி வேலியே இது போடல, வரப்பு மாதிரி இருக்குது. மாடு உங்களுக்கு வந்து போட்டு வளர்க்குறதுக்கும் கொட்டையும் இருக்குது. கொட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, தொழு, அந்த மாட்டு தொழுவும் அந்த வீட்டுக்கு பின்னாடி இருக்குது. மாடு வளர்க்கணும்னாலும் மாடு வளர்க்கலாம். கொய்யாக்காய், கொய்யா பழத்தை பாருங்க.
நல்ல நெல்லி மரம். இன்னும் நிறைய மரங்கள் வைக்கலாம். நல்ல இடங்கள் கிடக்கு. மொத்தம் ஆறு ஏக்கர்னால கலக்கமாக தான் வச்சுருக்காங்க. இது வந்து ஓரளவுக்கு தோட்டங்கிறதுனால நல்லா இருக்கும். தண்ணி கிண்ணி உங்களுக்கு கரண்ட்டு, ஃப்ரீ கரண்ட்டு, கிணறும் நல்லா பெரிய ஓரளவுக்கு மீடியமான கிணறு. நம்ம வாட்டுக்கு மோட்டர் போட்டு விட்டோம்னா சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. அது அது வாட்டுக்கு பாயும். வீடியோவை நல்லா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோ உங்களுக்கு அதாவது இடங்கள் வந்து எப்படிலாம் இருக்குது மரங்கள் அப்படின்னு தெரியும். அதனால் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா நான் சொல்கிற உங்களுக்கு தகவலும் சரியாக இருக்காது. சப்போட்டாலாம் நல்லா பெரிய பெரிய விளைச்சலான சப்போட்டா. பார்த்த தோட்டத்துலேயே கொஞ்சம் உருப்படியான தோட்டமாக இருக்குது. இல்லைன்னா சும்மா பத்து கன்று வச்சுக்கிட்டு பத்து மரத்தை வச்சுக்கிட்டு இது தோட்டம்பாங்க. இது அப்படி இல்லை, நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். நம்ம அந்த இருபத்தஞ்சி ரூபா கொடுத்து வாங்குறதுனால நமக்கு பிரயோஜனமாக வந்து பார்த்தீங்கன்னா
பொய்யனா ஒன்றும் பண்ணாது.
மாங்காய் கிளிமுக்கு வாங்கவா?
இல்லை, இது வந்து சப்பட்டை. அது கிளிமுக்கு இப்போ வந்து ஒன்று மேலே காய்க்கும்.
வீடு. இது எல்லாமே மாட்டு கொட்டை, மாடு போட்டு வளர்க்கலாம், அழகாக வளர்க்கலாம்.
ஆமாம்
இதுதான் காவலா?
ஆமாம், சரியான காவல் வந்து எப்படி எப்படி கொட்டி கொடுத்துச்சு.
அதுக்கு தகுந்த அருமையான இடம்.
சாப்பிட வேண்டியது, தூங்க வேண்டியது, என்னை மாதிரி.
வீட்டு முன்னாடி வந்து மல்லிகை செடி, பிச்சி பூ செடியெல்லாம் வச்சுருக்காங்க.
மச்சான் தோட்டத்தில் பறிச்சாச்சு.
ரைட்டு,
மச்சான்
சரி ஐயா, நான் கையை விட்டு வாங்க, முதல்ல சாப்பிடுங்க.
சாப்பிட்டுலாமா?
ஆமாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவர் வேறு வந்திருக்காரு மச்சான்.
மூணு தட்டு எவ்வளோதான், ரெண்டு தட்டுக்கு மூணு தட்டு.
இங்கே கொட்டகை மாதிரி போட்டு மச்சான்.
அது மாடு ஆடு ஆடு வளர்க்கறதுக்காண்டி போட்டேன். அதை அப்படியே விட்டேன்.
நல்லா அவங்களுக்கு பாருங்கள், சுற்றி நல்லா இடம் இருக்குது.
கொஞ்ச நாள் வளர்த்தேன், எல்லாரும் அப்படியே விட்டேன்.
விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.
திராட்சை வச்சுருக்கேன் முன்னாடி.
Thank you.